Praise the Lord. இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத பொழுது, நாம் நன்றாய் வாழும்பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நாம் நினைக்கிறோம். அதே போல நாம் கஷ்டப்படுகிற சூழ்நிலையில் ஆண்டவர் நம்மை விட்டு விலகி விட்டாரோ என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே தாவீது ராஜா விசுவாசத்தினுடனே தைரியமாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று. ஆமென். அதாவது ஆண்டவரே, நான் நன்றாய் வாழும்பொழுது மாத்திரம்தான் நீர் என்னோடு கூட இருப்பீர் என்று நான் நினைக்கவில்லை. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் நீர் என்னோடு கூட தான் இருக்கிறீர் ஆண்டவரே, ஆகையால் நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் என்று தாவீது ராஜா இங்கே சொல்லுகிறார். ஆமென். ஆகையால் நாமும் மனிதர்களைப் போல ஆண்டவரும் நாம் நன்றாயிருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். நாம் பிரச்சனைகளின் வழியாய் போகும்பொழுது ஆண்டவர் நம்மை விட்டு விலகி விடுவார் என்று நினைக்க வேண்டாம். நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், அதாவது அதுதான் இறுதி பாதை, மரண இருளின் பள்ளத்தாக்கு. ஆமென். இந்த பாதை தான் நம்முடைய கடைசி பாதை என்று நமக்கு தோன்றினாலும் அந்த பாதையில் மனிதர்கள் வேணால் நம்மோடு கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதுமே நம்மோடு கூடவே தான் இருப்பார். ஆமென். அதே போல் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று. ஆமென். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே கூட அப்பம் என்னும் ஆதரவு கோல் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அப்பம் வந்து இங்கே கோலுக்கு நிகராய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அப்பம் என்னவென்று நாம் பார்த்தோம்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் என்று. ஆமென். ஜீவ அப்பம் நானே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். வேதத்திலே கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று. ஆமென். அதாவது வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அப்போ இங்க கோல் என்று யாரை குறிக்கிறது என்று பார்த்தோம்னா, நம்முடைய தேவனுடைய வார்த்தை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமேன். அதே போல உமது தடி என்னை தேற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தடி என்றால் என்ன அர்த்தம் என்று பார்த்தோம்னா, வேதத்திலே கூட நாம் வாசிக்கும் பொழுது கோலியாத்தை வீழ்த்துவதற்காக தாவீது ராஜா அவருடனே கூட யுத்தத்திற்கு போகிறார். அப்படி போகும்பொழுது தாவீது ராஜா அவருடனே கூட என்ன கொண்டு போகிறார் என்று பார்த்தோம்னா, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கல்களை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையில் போகிறார். அப்பொழுது அந்த கோலியாத் என்கிற பெலிஸ்தியர் தாவீது ராஜாவை பார்த்து சொல்கிறார், நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று. ஆமேன். அதற்கு தாவீது ராஜா பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று. ஆமேன். கோலியாத்தினுடைய பார்வையில் வேணா தாவீது ராஜா தடிகளுடனே கூட வரலாம். ஆனால் தாவீது ராஜாவுக்கு தான் தெரியும் அவர் கர்த்தருடைய நாமத்தை பிடித்து கொண்டு போகிறார் என்று. ஆமேன். தடி என்றால் கர்த்தருடைய நாமம். ஆமேன். அப்போ இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது போல, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்றால், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையும் உம்முடைய நாமமுமே என்னை தேற்றும். ஆமேன். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆமேன். கர்த்தருடைய நாமமே நம் எல்லோருக்கும் பலத்த துருகமாய் இருக்கிறது. அப்போ இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது போல, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்றால், ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளும் உம்முடைய நாமமுமே என்னை தேற்றும் என்று அர்த்தம். ஆமேன். நம்முடைய வாழ்விலும் பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தேறுதலுக்காக நாம் உலகத்தினுடைய காரியத்தை நம்பியிருக்கிறோம். நம்மில் சிலர் தேறுதல் அடைய வேண்டும் என்று சொல்லி போதை பழக்கங்களுக்கு அடிமைகளாகிறவர்களாக இருக்கிறோம். இன்னும் தவறான பாதைகளில் ஈடுபட்டு நாம் தேறுதல் அடைய பார்க்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு தேறுதல் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தினாலேயோ எந்த ஒரு மனுஷர்களாலேயோ அது நமக்கு கிடைக்க போவது கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தையினாலேயும் அவருடைய நாமத்தினாலேயுமே நமக்கு ஆறுதல் என்பது கிடைக்கும். ஆமென். ஆகையால் மனுஷர்களையும் நாம் நம்ப வேண்டாம், இந்த உலகத்தினுடைய காரியங்களையும் நாம் நம்ப வேண்டாம். நம்முடைய ஆண்டவரே நம்மை ஆறுதல் படுத்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார் அல்லவா, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று. ஆமென். ஆகையால் ஆண்டவருடைய வார்த்தையும் அவருடைய நாமமும் மாத்திரமே நம்முடைய நம்பிக்கையாக இருக்கட்டும். அவரே அவருடைய வார்த்தைகளை கொண்டும் அவருடைய நாமத்தை கொண்டும் நம்மை தேற்றுவார். ஆமென்.